பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா நிறைய தலைப்புகளை நிறைய வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் நம்மளுடைய ஆன்லைன் பயிற்சி வகுப்பு இருக்குதுங்க. நம்ம நிறைய தலைப்புகள் கொடுத்தாலுங்க நம்ம சித்த மருத்துவத்திலிருந்து 3200 மூலிகைகள் இருக்குதுங்க. அந்த 3200 மூலிகைகளிலும் எந்தெந்த மூலிகை நம்ம ஸ்கின்னுக்கு உகந்தது, அதுல எப்படி சோப்பு செய்யணுங்கிற தலைப்புகளும் இருக்குதுங்க. அதுதான் வந்து மிக முக்கியங்க. இந்த ஆயில் நிறைய வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, இந்த ஆயில்கள் பூராமே பாரம்பரிய சித்த முறைப்படி பண்ணுனதுங்க. இது போல நிறைய தலைப்புகள் இருக்குதுங்க. ஆன்லைன் பயிற்சி என்னன்னு பாக்குறீங்களா? நாங்க சோப்பு செஞ்சிருக்கிறோம் பாத்தீங்களா, இது போல நீங்களும் செய்யணும். அதுக்காக தாங்க இந்த பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்புலைங்க நிறைய பேர் இந்த மிஷினை வந்து பயன்படுத்தணும்னு சொல்றாங்க, புரியுதுங்களா? இந்த மிஷினை பயன்படுத்தணும். அதே மாதிரி நாங்க பயன்படுத்துற மோல்டை வந்து நிறைய பேர் கேட்கறாங்க. அதெல்லாம் வேண்டாங்க, நம்ம பயிற்சி வகுப்புல அதை பத்தி தெள்ள தெளிவா சொல்லுவோங்க. சரிங்க, நம்மளோட பயிற்சி வகுப்புல என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? 150 தலைப்புகள் இருக்குங்க. அந்த 150 தலைப்புகள்ல தேங்காயிலிருந்து ஆரம்பிச்சோம்னா நம்ம சோப்பு வரையிலுங்க. சோப்பு மட்டும் கிடையாதுங்க, நம்ம மூலிகை பவுடர் தயார் பண்றோம் அப்படின்னா அந்த மூலிகை பவுடர் எப்படி தயார் பண்ணணும், எப்படி நிழல்ல காய வைக்கணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. அதே மாதிரி பவுடர்ல வந்து நீங்க சோப்பு வந்து என்ன விலைக்கு வேணாலும் கொடுக்கலாங்க. நீ ரேட் குறைச்சு கொடுக்கலாம் பவுடர் போட்டோம்னா. ஆனால் அதில் குவாலிட்டி வந்து 30% தாங்க இருக்கும். அதே வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா 60% இருக்குங்க. ஏங்க என்சைம் தயார் பண்ணுனா 90%ங்க. இது ஒவ்வொன்றும் எப்படி எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பயிற்சி வகுப்புல தெளிவாக இருக்குங்க. கிடையாதுங்க, நம்மளுடைய வீடியோக்குள்ளேயே நிறைய கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் பயிற்சி வகுப்பு வேணுங்கிறாங்க. இந்த பயிற்சி வகுப்புல பாருங்க, முதல்ல வர்ற 15 நபர்களுக்கு மட்டும்தாங்க சேர்த்துக்க முடியும். ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வாருங்க. இதுல வந்து வேற என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைசன்ஸ் எப்படி எடுக்கிறதுங்கிறது வந்துருங்க, மார்க்கெட்டிங் வந்துடும், எக்ஸ்போர்ட் வந்துடும். உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நாங்கள் தெளிவாக பதில் சொல்லிடுவாங்க. சோப்பு சம்பந்தமா உங்களுக்கு நண்பர்களோ உறவினர்களோ யாரு கேட்டாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.